Hi friends, welcome to Jeeva's garden. இந்த தடவை நம்ம கார்டனில் நார்த்தங்காய் காய்ச்சிருக்கு, நிறையவே காய்ச்சிருக்கு. நல்லா ஹெல்த்தியாக பெரிய பெரிய காயாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான நார்த்தங்காயை நம்ம வீட்டு மாடி தோட்டத்திலேயே விளைய வைக்கலாம். பாருங்கள், இதை வந்து உப்பில் போட்டு ஊறுகாய் போல் சாப்பிட்டோன்னா நெஞ்செரிச்சலெல்லாம் குறையுமா, ரத்தத்தை சுத் சுத்திகரிக்குமா. அதனால் இதை வந்து தீயலாகவும் பண்ணலாம், ஊறுகாய் போலவும் போட்டு வைக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து நான் ஒரு நூற்றம்பது லிட்டர் ப்ளூ கலர் ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு ரெண்டு மூணு சீசனாக காய்ச்சிட்ருக்கு, நிறையவே காய்ச்சிருக்கு. நல்ல ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தோன்னா நமக்கு நல்ல ஈல்டு இருக்கும். காய் வந்து அவ்வளோ பெருசாக இருந்து சின்ன காயெல்லாம் கிடையாது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். என்னோடய பாட்டிங் மிக்ஸும் லிக்விட் ஃபர்டிலைசரும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கார்டன்லேயும் நல்ல ஹார்வெஸ்ட் எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.